எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரும்பியதை கொடுக்கும் உப்பு தாந்திரீகம், விரும்பிய நபர்களை உங்களிடம் அழைத்து வரும் உப்பு தாந்திரீகம். இந்த ஒரு முறையை பற்றி நான் நம்ம சேனலில் நிறைய தாட்டி சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அற்புதமான பலன்களை அடைந்ததாகவும் நமக்கு தனிப்பட்ட முறையிலேயே சொல்லியிருக்கிறீங்க. நிறைய ஆன்மீக நண்பர்கள் இதனை பற்றி வீடியோஸ் போட்டிருக்காங்க. சிறப்பான பலனை கொடுக்க வல்லது. குறிப்பாக பணப்பிரச்சனையில் இருக்கிறவங்க, பணத்தடை, கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் பணமே சேர மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கும், விரும்பியவர்கள் விட்டு சென்று விட்டார்கள், அவர்கள் நம்மளை அடையணும். இப்போ கணவன் மனைவி இருப்பாங்க, கணவன் பிரச்சனையினால மனைவி கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க, அல்லது மனைவி பிரச்சனையினால இருவருக்கும் மன வேறுபாடு காரணமாக தள்ளி தள்ளி இருப்பாங்க. குடும்பம் இணையறதுக்கு இதை பயன்படுத்தலாம். நம்மளை சில பேர் பார்த்தாவே பிடிக்காது, நமக்கு பிடிக்கும் அவங்கள, அது ஆணோ பெண்ணோ, நமக்கு அவங்கள ரொம்ப இஷ்டமாக இருக்கும். அவங்க நம்மகிட்ட பேச கூட மாட்டாங்க. அவங்கள நம்மளோட பேச வைக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். மன ரீதியானது அப்படிங்கிறதுனால மன ரீதியாக நீங்கள் முழு நம்பிக்கையோடு இதை செய்தால் முழு பலன் கிடைக்கும். பொதுவாக உப்பு தாந்திரீகத்தை வெள்ளிக்கிழமை நாள் தொடங்குறது சிறப்பு. வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாள் அன்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் எப்போனாலும் தொடங்கலாம், இந்த டைமிங் தான் அப்படின்னுட்டு இல்லை. பட் காலையில் பிரம்ம முகூர்த்தம் என்பது சிறப்பாக இருக்கும். காலையில் எப்படிங்க பிரம்ம முகூர்த்தம் 3:30 to 5 இந்த டைமிங்கில் நீங்கள் இதை செய்யறது ரொம்ப சிறப்பு. ஒரு 15 நிமிடங்களிலிருந்து அரை மணி நேரம் நீங்கள் இதை செய்யலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. இது ஆண்கள் பெண்கள் அனைவரும் செய்யலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொன்ன அந்த டைமிங்கில் நீங்கள் பூஜை அறையிலையோ அல்லது தனியான அறை இருக்குதுங்க எங்கள் வீட்டில் அப்படின்னா அங்கேயோ நீங்கள் தரையில தான் அமரணும். ஆனால் வெறும் தரையில அமரக்கூடாது. ஒரு பலகை மாதிரி போட்டுட்டு, சாரி ஒரு துணி மாதிரி போட்டுட்டு அது மேலே அமரணும். ஏன் நான் பலகையில் உட்காரக்கூடாதுன்னு சொன்னேன்னா அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். மற்ற மாந்திரீகத்துக்கு மந்திரம் ஜெபிக்கும் போது பலகையில் உட்காருங்கன்னு நானே சொல்லியிருக்கேன். பட் இதை செய்யும் போது மட்டும் தயவு செய்து நீங்கள் வெறும் தரையில் ஒரு துண்டோ பெட்ஷீட்டோ போட்டுட்டு அது மேலே நீங்கள் சப்பனங்கால் போட்டு உக்காந்துட்டு இதை செய்யுங்க. ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க, அவங்களால கீழே உட்கார முடியாது. அவங்க என்ன பண்ணலாம்னா சேர் அதில் உக்காந்திக்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷனல் தரை, ரெண்டாவது ஆப்ஷனல் தான் சேர். ரெண்டு கையிலையும் ஒரு கை ஒரு கை அளவுக்கு கல்லுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கிட்டு உங்களுடைய கையை உங்களுடைய மடிமையில வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு உங்களோட கண்களை மூடிக்கணும். மூடிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி 15லிருந்து 30 நிமிடங்கள் எந்த தேவைக்கோ அந்த தேவையை மனசில் நினைத்து பிரார்த்திக்கணும். கண்டிப்பா ஒரு ஆசையா தான் இருக்கணும். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், சிந்தனையை ஒன்றுபடுத்துங்கள், சிந்தனையை சீர்படுத்துங்கள். சும்மா நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் அதை பண்றேன் இதை பண்றேன், சக்சஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துல செஞ்சாங்கன்னா அது வேற. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் வேர்ல்டுல ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு தொழிலே செய்யறீங்க அப்படின்னாலும் ஒரு தொழிலை செய்யுங்க, அதில் கத்துக்கோங்க வித்தைகளை, அப்புறம் அதில் சக்சஸ் ஆவீங்க. ஏன் தெரியுமா வந்து பல பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில தோல்வியை சந்திக்கிறதுக்கு காரணம் அவங்க எங்களோட மைண்டை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. யூடியூப் பார்க்குறீங்க, சோசியல் மீடியாஸில் நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்கிறாங்கங்க. பட் ப்ராக்டிக்கலாக எது ஒர்க் அவுட் ஆகும், லைஃப்பில் எது அப்ளை பண்ண முடியும்னா, ஒரு விஷயத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து செய்கிறாரோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சமே அந்த விஷயத்தை சாதித்து கொடுக்கும். இது சத்தியம். இது நீங்க மாந்திரீகத்துக்கும் வச்சுக்கலாம், உங்களோட லைஃபுக்கும் வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அந்த பிஸ்னஸ்ல நீங்க சக்சஸ் ஆகும்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க, ஒரு 6 மாசம் கண்டினியூஸா பண்ணுங்க, நஷ்டமோ லாபமோ நல்லா கடிச்சிட்டு பண்ணுங்க. பிக்கப் ஆகலைன்னா ஏன்னு கேளுங்க, நம்ம ஆளுங்க அப்படி பண்ண மாட்டாங்க. இந்த பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சைடில் யாராவது ஒருத்தர் ஏதாவது சொன்னாங்கன்னா இதை சாத்திவிட்டு அதுக்கு போயிடுறது. கேட்டால் 2-3 பிஸ்னஸ் பண்ணாதான் பெரிய ஆளாக முடியும் அப்படின்ட்டு. ஆக முடியும் தான், உண்மைதான் அது. பட் ஆனால் நீங்கள் முதல்ல விதையை போட்டு அது மரமா வளர்ந்த பிறகுதான் அதனுடைய பக்கத்துல பக்க விதைகள் மூலமாக செடிகள் முளைக்கும். நீங்க மொத விதையே இன்னும் எந்திரிச்சு விருட்சமாகல, அதுக்குள்ள பக்கத்துல விதைகளை தூவுறது வேஸ்ட் இல்லையா? ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயத்தை சிந்தித்து செய்யுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வேலை கிடைக்கணும்னு இந்த உப்பை கையில வச்சுட்டு ஒரு 10 15லேருந்து 30 நிமிடங்கள். ஏன் அந்த டூரேஷன்னா ரொம்ப தீவிரமா இருக்கணும். ரொம்ப நேரம் செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும். செஞ்சுட்டு ஒரு பக்கெட்ல தண்ணீரை எடுத்துட்டு அந்த தண்ணியில உங்க கையில இருக்கிற அந்த உப்பை போட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு சுத்தமான இடத்துல பூச்செடி கடியில ஊத்திருங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இது வந்து இப்போ வேலை கிடைக்கிறதுக்காக செய்யணும்னு சொன்னேன். சில பேர் ஏதாவது நபர்கள் இப்போ உங்களுக்கு பிடிச்சமானவங்க உங்ககிட்ட வந்து பேசணும்னா அந்த நபரை மைண்டில் நினச்சிக்கிட்டு அந்த நபர் வந்து உங்ககிட்ட வர மாதிரியும் பேசுகிற மாதிரியும் பழகிற மாதிரியும் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இது நாம் செய்யணும். இது எத்தனை நாள் செய்யணும்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை தொடங்கி தொடர்ந்து 15 நாட்கள் செய்ய வேண்டும். கண்டிப்பாக 15 நாட்களுக்கு உள்ளாகவே உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறாங்க நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஏன்னா இதை வந்து நாங்கள் பர்சனலாக செஞ்சு பார்த்தே பலன்கள் நல்லாவே கிடைச்சது. கிடைச்சனால தான் நம்ம சொல்கிறோம். நிறைய மெத்தட்ஸ் நம்ம வீடியோவில் சொல்கிறோம். எல்லா மெத்தடையும் எல்லாராலையும் செய்ய முடியாது. பட் சில மெத்தட் மட்டும்தான் செய்ய முடியும். அதில் இது ஒன்று நல்ல ரிசல்ட்டுங்க, அற்புதமான ரிசல்ட் கிடைக்குது. இது செய்யற காலகட்டத்தில் அசைவம் சாப்பிட வேண்டாம். மது, அதே மாதிரி புகைப்பிடித்தல், தீய பழக்க வழக்கங்களை தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா மாந்திரீகம் சார்ந்த விஷயங்கள் செய்யும்போது மைண்ட் ஒரு முகமாக இருக்கணும். இந்த போதை வஸ்துக்கள் நம்மளுடைய மைண்டை டைவர்ட் பண்ணிடும். ஸோ அதை நீங்கள் தயவு செஞ்சு எடுத்துக்க வேண்டாம். மற்றபடி நீங்கள் நார்மலான லைஃப்பில் இருக்கலாம். அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அதுக்கு சில காரணம் இருக்குது, அதை நம்ம சொல்ல வேண்டாம். பட் அசைவத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நம்பிக்கையோடு செய்யுங்க, சிறப்பான பலன்களை பெறுவீங்க. விரும்பிய ஆசை விரும்பியபடி உங்களுக்கு ஈடேறும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.